Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
திமுக அரசின் கனவு பட்ஜெட் நனவாக சிறப்பாக செயல்பட வேண்டும் என அமைச்சர்கள், மாவட்ட ஆட்சியர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை நீதியை மையமாக கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். அனைத்து மக்களுக்கும் சமநீதியையும் சமநிதியையும் வழங்கி சீரான வளர்ச்சிப் பாதைக்கு அதிவேக பயணத்தை நிதிநிலை அறிக்கை உறுதி செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். ஆறாவது முறையாக ஆட்சிக்கு வந்திருக்கும் திமுக அரசு எல்லாருக்கும் எல்லாம் என்ற திராவிடவியல் கோட்பாட்டின் அரசு நிர்வாக வடிவமாக செயல்பட்டு வருகிறது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் பொருளாதாரத்திற்கு 9 விழுக்காடு பங்கை தரும் வகையில் தமிழ்நாட்டின் பொருளாதாரம் வளமாக உள்ளது எனவும், நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி அளவில் இந்தியாவில் இரண்டாவது இடத்திலும் ஏற்றுமதி தயார்நிலை குறியீட்டில் முதல் மாநிலமாகவும் தமிழ்நாடு உயர்ந்துள்ளது எனவும் பெருமிதம் தெரிவித்துள்ளார். மாநிலத்தின் நிதி வளத்தை சுரண்டுதல், நிதி நெருக்கடி உள்ளிட்டவற்றை மத்திய அரசு அளித்து வந்த போதிலும் தமிழ்நாடு அரசு அனைத்து துறைகளிலும் வெற்றி பெற்று வருகிறது என்பன உள்ளிட்ட அம்சங்களை முதலமைச்சர் அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.